ஒத்தையாள் ஒரு ஆள் அவளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கணும்னு நினைச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய மயிறு இருக்கு பாருங்க, கூந்தல் மயிறு, அந்த மயிரை கழுத்தை இறுக்கி கொண்டிருப்பா. ஒத்தையாள் அவ இருந்திருந்தானா. நான் மீண்டும் சொல்கிறேன், இருவராக அவளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தால் ஒரு காலால் உதைத்து அவள் உயிர் நாடியை சிதைக்க செய்துவிட்டு இன்னொரு தன்னுடைய சேலை முந்தானையால் ஒருவன் கழுத்தை இறுக்கி இருப்பான். 6 பேருங்க, 6 பேரு கடல்ல போய் உங்களுடைய பாவத்தை கரைக்கிறீங்க. அந்த புண்ணியத்தினுடைய வடிவாய் நின்றவாவ, உழைப்பிற்கு மறு பேராய் நின்றவாவ, பாசி எடுத்தேனும் தன் வாழ்நாள் கனவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக 3 பெண் பிள்ளைகளை இந்த மண்ணில நல்ல பிள்ளைகளாக வளர்த்தெடுத்தவ, பாடுபட்டவ. அந்த தாய்மைக்கான வீரம்தான், அறம்தான் இந்த மண்ணு கொஞ்சமாவது மழை பெய்யுது. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? யாரால் சிதைக்கப்பட்டது? வடவர்களால். வக்கத்து போய் வாழ வழியத்து போய் எங்கேயாவது போய் தமிழ்நாட்டுல போனா பொழைச்சு கொள்ளலாம் வந்தான் பாருங்க. ஏன்னா இதுதான் திறந்த வெளி மண்டபம். யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் இருக்கலாம், யாரு வேணாலும் ஆளலாம், யாரு வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா தமிழன் மட்டும் இங்க வாழவே கூடாது. இதுதான் திராவிட மாடல். என்ன சொன்னாங்க? இதிகாசம் எழுதுனாங்க. தமிழனை எப்படி சித்தரிக்கிறான் பாருங்க, இதிகாசம் எழுதுறாங்க. வட மாநிலத்திலிருந்து ஒரு பெண்ணை எனது பெரும்பாட்டன் ராவணன் கவர்ந்து போயிட்டான், அதனால இலங்கையவே போய் எரிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நீங்க தான் எழுதி வச்சீங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம்? எங்க வீட்டு பெண்ணு வடநாட்டுக்கார 6 பேர் கொளுத்திட்டு போயிட்டானே, அந்த 6 பேரை நாங்கள் கொளுத்த இந்த அரசு அனுமதிக்குமா? அது சத்தியம் என்றால் இது சத்தியம் இல்லையா? அது நியாயம் என்றால் இது நியாயம் இல்லையா? அது தர்மம் என்றால் இது தர்மம் இல்லையா? அப்படி கூட எங்க பாட்டன் விருப்பம் இல்லாத பொண்ணை தொடக்கூடாதுன்னு தனியா வச்சிருந்தாயா, அதனால தான் சீதை கற்பு கரசி. அப்ப என் பெரும்பாட்டன் எப்படிப்பட்டவன்? தமிழனுடைய வீரத்தை, மாண்பை, மரத்தை நீங்கள் பார்க்கணும். நமக்கு தமிழன்னாலே என்னன்னே தெரியலையே. தமிழன்னா என்ன? நீங்க நாம் தமிழர் நாம் தமிழர் வச்சிருக்கீங்க. ஏ தெலுங்க வந்து இங்க சொல்றான்டா நான் தமிழன்னு. அப்ப தமிழன் தமிழன் சொல்ல மாட்டானா? தெலுங்க வந்து சொல்றான். யாரு? மரியாதைக்குரிய ஸ்டாலினோட சித்தப்பா காமாட்சி நாயுடு சொல்ற, இது எங்க பூமிங்கிற. எங்க அங்க இருந்து பஸ் ஏறி வந்தவங்க, பஸ் ஏற கூட காசு இல்லாம நடந்து வந்தவங்க சொல்றான். என்ன காரணம்? நாம் அவர்களை உயர்த்தி விட்டோம். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இந்த புண்ணிய பூமியில இருந்து நான் சொல்றேன், சபிக்கிறேன்னு கூட வச்சுக்கோங்க, சபிக்கிறேன்னு கூட வச்சுக்கோங்க. வேற மாநிலத்தில இருந்து ஒருத்தன் வந்து இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை, அதுவும் குறிப்பாக இந்த மண்ணினுடைய மாபெரும் வரமான இயற்கையினுடைய அருட்கொடையான பெண் மீது கை வைக்கிறான். அதை பார்த்துக்கிட்டு நாங்களும் அமைதியா கடந்து போறோம். அந்த அரசியலுக்கு கூட நிக்கிறோம், அந்த அரசியலுக்கு வாக்கு செலுத்தணும், அந்த கட்சியினுடைய கரவேட்டியை கட்டி கொண்டு திரியிறோம். நீங்க எல்லாருமே, நான் சொல்லுகிறேன், இந்த மண்ணினுடைய சாபக்கேடுகள்.
சாபக்கேடு நீங்க தான். உங்களை நம்பி எங்க பிள்ளைகளை விட்டுட்டு போக பயமா இருக்குங்க. 45 வயது அம்மா, தன் இரு பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. மூணாவது ஒரு பெண் பிள்ளை இருக்கு, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாவது அவளுக்கு திருமணம் செய்து வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எப்படியாவது உழைச்சி, கணவர் உழைக்கிறது பத்த மாட்டுது. எப்படி பத்தம்? ஒரு பக்கம் சாராய கடை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சட்டம் சொல்லுதுங்க, கொலை செய்பவன் மட்டும் குற்றவாளி அல்ல, கொலைக்கு யாரெல்லாம் உடந்தையா இருக்காங்களோ அவங்களும் குற்றவாளி தான். மரியாதைக்குரிய காவல்துறைக்கு நான் சொல்றேன், தயவு செய்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது இந்த கொலைக்கு காரணமான, இந்த பாலியல் வன்கொடுமைக்கு காரணமான, இந்த கூட்டு பாலியல் சித்திரவதைகளுக்கு காரணமான பெயர் பட்டியலை நான் சொல்லுகிறேன். தயவு செய்து அவர்கள் பெயரிலும் வழக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். அதை நான் சொன்னேன் என்று என் பெயரிலும் வழக்கு தனியா பதிவு செஞ்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல் கிராம நிர்வாக அலுவலர், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம பாதுகாப்பு அலுவலர், அவர் பேரை எழுதிக்கங்க. ரெண்டாவது, இப்படி ஒரு பாலியல் குற்றங்கள் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த வடவர்களுக்கான கணக்கெடுப்புகளை மேற்கொள்ளாது உல்லாசமாக சுதந்திரமாக அலையவிட்ட வட்டாட்சியர் அவர்களையும் வழக்குல சேர்த்துக்கங்க. மூன்றாவது, இதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய இறால் தொழிற்சாலைகள் என்று தெரிந்தும் அதுக்கு அனுமதி வழங்கிய வருவாய்த்துறை ஆய்வாளர், அதற்கு உடந்தையாக இருந்த மாவட்ட ஆட்சியர், எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகளை திறந்து வைத்து தேர்தல் வாக்குறுதிகள்ல நாங்கள் வந்தா மதுக்கடை மூடுவோம் என்று சொன்ன பொய்யுரைத்து சாராய ஆலைகளை வைத்திருக்கக்கூடிய அம்மையார் கனிமொழி அவர்கள், அவர்களுக்கு அண்ணனாக இருப்பதோடு அந்த ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுக்கடைகளை எங்கு பார்த்தாலும் திறந்து வைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், இவங்க எல்லார் பேரையும் போதை பொருள் தடுப்பு பிரிவு என்று வைத்துக் கொண்டு அதில் அதிகாரிகளாக இருந்து கொண்டு எங்கு பார்த்தாலும் போதைகளுக்கு காசை வாங்கி கொண்டு அனுமதி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய போதை பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி, எல்லாவற்றிற்கும் மேலாக உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர், அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யுங்க. எந்த காலத்துல இருக்கீங்க? அருமை பெண்களே, பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளே, உங்க பெற்றோர்கிட்ட கேட்டு சொல்லுங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்ச 6 பேர் மீது வழக்கு இல்ல. ஏன்டா இவங்களை வழக்கு போட்டு கைது பண்ணலன்னு கேட்டா 200 பேர் மேல வழக்கு. தமிழ்நாடு திராவிட மாடல் ஜனநாயகம் எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் திராவிட மாடல். எங்க அண்ணன் ஒருத்தர் பேசும்போது சொன்னார், வட மாநிலத்தவர்கள் வருகிறார்கள், அவர்களை ஒன்றுமே ஐயா மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஒரு கணக்கெடுப்பு கிடையாது முதலமைச்சர்கிட்ட, அவர் ஒண்ணுமே அவங்க மேல வழக்கு தொடுக்க மாட்டாரு. ஏன்? அவரும் ஒரு காலத்துல இப்படி வந்தவர் தான் என்று சொன்னாங்க. அதைத்தான் நாங்களும் சொல்றோம், அதான் நாங்களும் சொல்றோம். நான் ஒன்றை உங்களை கேட்கிறேன், உங்க சகோதரிகள் எல்லாம் பேசும்போது ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்களோன்னு பேசினாங்க. எதற்காக நிதானமாக இருப்பது?
எப்படி பொறுமையாக இருப்பது? மலைகளை உடைத்து சென்றான், பொறுமையாக பார்த்திருந்தீர்கள். மண்ணை அள்ளி சென்றால் பொறுமையாக பார்த்திருந்தீர்கள். உங்க கடல் விற்பனைக்கு வந்தது, பொறுமையாக கடந்து போனீர்கள். உங்கள் வரிப்பணம் மற்றவர்கள் வீட்டு வசதியாக மாறி போனது, நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் ஒன்று, உங்கள் வீட்டு பெண் மீது கை வைக்க தொடங்கி விட்டான், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உலகத்தினுடைய ஆக பெரிய பாவம் இது ஒன்றுதான். இவ்வளவு பெரிய கொடும் செயல் நடந்திருக்கு. ஏன் உங்க ஸ்னைப்பர் கண்ணெல்லாம் போராட்டம் பண்றவங்க தான் சுடுமா? தூத்துக்குடியில வண்டியில ஏறி சுட்டீங்க, படுத்துக்கிட்டு சுடுறாங்க. எதுக்கு? தாமிர உருக்காலை வந்ததுன்னா அந்த தாமிர உருக்காலையிலிருந்து வர்ற கதிர்வீச்சு கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய குழந்தைய கூட பாதிக்கும், காவல்துறையில இருக்கிறவங்க குழந்தையும் பாதிக்கும், நீதித்துறையில இருக்கிறவங்க குழந்தையும் பாதிக்கும். இன்னும் யார் யாரெல்லாம் சுட்டாரு தெரியுங்களா? ஸ்னைப்பர் எடுத்து அவர் வீட்டு, அவங்க அம்மா வீட்டு, அவங்க அந்த வீட்டு அம்மாவுடைய கருவறையில் இருக்க குழந்தைய கூட பாதிக்கும் என்று போராடியவர்களை படுத்துக்கிட்டு சுட்டீங்க, உட்காந்து சுட்டீங்க, நின்றுட்டு சுட்டீங்க, ஒருத்த தோல் மேல ஏறி சுட்டீங்கல்ல. 6 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கேன். அவங்க முகத்தை சிதைப்பதற்காக கல்லை எடுத்து அவங்க மூஞ்சில அடிச்சிருக்கிறான், எரிபொருளை ஊத்தி அவங்கள உயிரோடு கொன்றிருக்கிறான். என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? வழக்கு தொடுக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல? ஏன்? அவங்க எல்லாம் மோடியோட ஜாடி. அந்த ஜாடி மீது கை வச்சா மோடியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு. போன வாட்டி வந்தாங்க, நாங்க கருப்பு பலூன் பறக்க விடுவோம், மஞ்சள் பலூனை பறக்க விடுவோம், சிவப்பு பலூனை பறக்க விடுவோம். நாங்க அருமை சகோதரர் ராதாரவி கேட்கிறாரு, இப்ப ஆம்பளை இருந்தா நீ பறக்க விடுறாங்க. நான் சொல்லல, வழக்கு போட்டா ராதாரவி மேல போடுங்க. அவர் சொல்றாரு பறக்க விடுங்க பாப்போன்னு. நான் கூட நினைச்சேன் இவங்க எப்படியாவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தா காவி உடை வச்சுக்கிட்டுங்க. இந்த மேல அடிக்கும்போது கூட ஒண்ணு அடிப்பாங்களே, பேர் என்னன்னா சால்ராவா பேரு, சால்ராவா. சையும் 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 சையின்னு வச்சு அடிக்கிறாங்க. அது அந்த கட்சியில ஒரு பேச்சாளர் இருக்கிறாரு, என் மரியாதைக்குரிய அண்ணன் பிரசன்னா அவர்கள். அவர் சொல்றார், மோடி மாதிரி மோடி வந்தாருன்னா எடப்பாடி மாதிரி எங்க தலைவர் போய் ஏர்போர்ட்ல நின்று பூங்கொத்து கொடுத்து சால்ரா போடுவாரு? கிடையவே கிடையாது, நெவர். எங்க வீட்டுக்கு தான் பார்க்க வருவார். யார் மோடி வந்தா? மோடி இவங்க என்ன பெரியப்பாவா? எங்க வீட்டுக்கு தான் பார்க்க வருவாருன்னாங்க. இது போன மாசம், நான் சொல்றது இப்ப இந்த மாசம். மோடி வந்தோடனே இப்ப போய் ஸ்டாலின் பூங்கொத்து கொடுத்து ஏர்போர்ட்ல நிக்கிறார். இப்ப நீ மானம் கெட்டவன்னு கேட்டது எடப்பாடியா அல்லது ஸ்டாலினியா? இந்த கேள்வியை நான் பிரசன்னாவுக்கு வைக்கிறேன். சரிங்க, மோடி வந்துட்டார், மேடையில பேசுறார், பேசியே ஆகணும், வேற வழி கிடையாது. பேசும்போது சொல்றார், இவருக்கு இந்த 24ஆம் தேதி நடந்த சம்பவம் தெரியல போல இருக்கு பார்த்தேன். ஏன்னா எந்த கட்சியும் அறிக்கை இல்லை இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகம், அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி. காங்கிரஸ் எல்லாம் எதுக்கு பேசணும்னே தெரியாம பேசுது. எதுக்கெல்லாம் பேசணுமா அதுக்கு பேசுறது இல்ல.
அவங்க இவங்க 1008 கட்சி, கம்யூனிஸ்ட் போராட்டம்னாலே கம்யூனிஸ்ட் ஒன்னும் பேசல. நாம் தமிழர் கட்சி சம்பவம் நடந்த முதல் நாளே அறிக்கை விட்டது, அரசின் கவனத்திற்கு இந்த விஷயத்தை கொண்டு போக வேண்டும் என்று. இவர் பேசுறார், என்ன பேசுறாரு? உண்மையிலே நானும் அந்த இடத்துலயோ எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அந்த இடத்துல இருந்து நான் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து முதலமைச்சரா இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல போய் மேடையை பிடிச்சி எங்க அண்ணன் பேசுமா என்ன பேசுவார் தெரியுங்களா? இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு என் ஆட்சி காலத்துல, அது உண்மையிலே வருத்தத்துக்குரியது, சம்பந்தப்பட்ட நபர்களை நான் தூக்குக்கு அனுப்பிட்டேன், அவன் செத்துட்டான், அவனை புதைச்சாச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இதை சொல்லியிருப்பாரு எங்க அண்ணன். போய் பேசுறாங்க, மானம் வெக்கம் சூடு சொரணை இதெல்லாம் இருந்ததுன்னா அதை செஞ்சுட்டு போய் பேசிருக்கணும். போய் பேசுறாங்க, ஒரு பெண்ணை 6 பேர் சேர்ந்து, அதுவும் வேற மாநில இருந்து பிழைக்க வந்தவன் இந்த பூர்வகுடி பொண்ணை இவ்வளவு மோசமான நிலைமைக்கு ஆளாக்கிட்டான். இவங்க பெண்ணுரிமையில் சிறந்த அரசை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது, இதைத்தான் திராவிட மாடல் என்று ஒன்றிய அரசினுடைய தலைவர் அவர் ஒரு எதுவுமே இல்லை போல, ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு, அந்த ஆள் உட்கார்ந்துதான் இருக்கேன், ஒன்றும் மொழி தெரியல, மொழியும் தெரியல, மக்கள் வழியும் வழியும் தெரியல, ஒரு இளவும் தெரியல, எல்லார்கிட்டையும் ஆட்சி. நமக்கு என்ன கவலை? நமக்கு என்ன கவலை? தெரு தெரு டாஸ்மாக்கு, படிக்கிற பிள்ளையெல்லாம் குடிக்கிற பிள்ளையா மாறி போச்சு. எங்க அக்கா சத்யா சொன்னது மாதிரி பள்ளிக்கூடம் செல்ற குழந்தைங்க பையில கஞ்சா பொட்டலம் இருக்கான்னு போய் நம்ம சோதிச்சு பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு சூழல் அமைஞ்சிருக்கு. காரணம் யாரு? இங்க வாக்கு செலுத்திய நீங்கள் தான். 1000 ரூபாய் வாங்கிட்டு ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணி தான் இந்த நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கும் என்றால் வடக்கம் என்ன, இங்க இருக்கிறவன் என்ன, தூரத்துல இருந்து வர்றவன் என்ன, வேற்று நாட்டில இருந்து வந்தவன் கூட இங்க இருக்கிற பெண்ணுக்கு மேல கை வைப்பான். ஒரு நாடு எது இப்ப எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? பாதுகாப்பான நாடு. பெண்களுக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து சம பங்காற்றுதலை கொடுத்து அவளுக்கான சம உரிமையை தந்து சுதந்திரமாக அவள் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் இருப்பதற்கு பெயர் தான் நாடு. இல்லைன்னா அது பேர் சுடுகாடு. இது நாடா அல்ல சுடுகாடா நீங்களே முடிவு செய்யுங்க. உங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சாதான் எங்க எல்லாருக்கும் கோபம் வருமா? அப்ப நாங்கெல்லாம் உங்க வீட்டு பிள்ளைங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க. வீரத்திலும் கொடையிலும் அறத்திலும் மாண்புடன் விளங்கிய தமிழ. அதுல கடலோடி மக்களுக்குன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை இருக்குங்க. கடலோடி மக்களுக்குன்னு வீரத்தில் செறிந்த தமிழ் மக்கள்ல நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த அந்த அம்மா கையை நீங்க அந்த அம்மா இறப்பினுடைய அந்த அந்த யாராவது அந்த சடலை பார்த்து இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அம்மாவினுடைய கை ஒரு ஆணினுடைய கை போன்று கடினமா இருந்திருக்கும், ஒரு ஆணினுடைய கை போன்று. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, பாசி எடுப்பதற்காக மாரளவு தண்ணியில நீந்தி போகலாம், அல்லது போயாக்கட்டை தாவி பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் போகலாம். அப்படி இல்லைன்னா சின்ன படகை தன் கையால் தாங்கி இருப்பா. அந்த தண்டிக்காய் என்று சொல்லக்கூடிய கைமரம் துடுப்பு படகு, அதை பிடிச்சி அவள் நீரில் நீத்தம் போட்டிருப்பா. அதனால அவ கை கடுமையா இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த கையால ஆணை ஓங்கி ஒரு அடி அடித்தா கூட அவன் மயங்கி விழுந்து விடுவான். அவ்வளவு வீரம் சரிந்த பெண்ணை இவ்வளவு பெரிய ஒரு வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறான் என்றால் நீங்கள் கடந்து போறீங்க.
உங்களுக்கு மனசு வலிக்கல, ஆனா அவ வலிச்சிருப்பா, துடிச்சிருக்கும். என்ன தெரியுங்களா? ஒரு 10-15 நிமிடம் அவள் தன் உடம்பின் வலியால் துடித்திருப்பாள். ஆனால் அருமை சொந்தங்களே, உண்மையிலேயே உங்களை நினைத்து ஒரு மணி நேரமாவது அவள் மனதும் உடலும் துடித்திருக்கும். இந்த பூமியிலா நாம் வாழ்ந்தோம், இந்த அரசையா நாம் தீர்மானித்தோம், இந்த உறவுகளை, இந்த அண்ணன் தம்பிகளை, இந்த சொந்த பந்தங்களை நம்பியா இந்த மண்ணில் நடமாடினோம், இந்த மண்ணிலா நம் பிள்ளைகளை விட்டு விட்டு போக போகிறோம் என்று அவள் நினைத்து துடித்திருப்பாள். நான் மீண்டும் சொல்கிறேன், அவள் ஆத்மா இந்த கூட்டத்தை தான் சுத்தி நிற்கும். எனக்காக நீதி கேட்டு ஒரே ஒரு கூட்டம் நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் பிள்ளைகள், வலி உணர்ந்த பிள்ளைகள் என் வலியை சொல்வதற்காக வந்திருக்கிறார் என்று அவள் ஆத்மா இந்த கூட்டத்தில் தான் நின்று கொண்டிருக்கும். காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணிடலாமாங்க? 2 லட்சம் ரூபா கொடுத்துடலாம், இந்த மாதிரி ஒரு அநீதியை இழைச்சிட்டு 2 லட்சம் ரூபா கொடுத்துடலாம். 6 பேருக்கும் சேர்த்து எவ்வளோண்ணே? 12 லட்சத்தி 1 ரூபா கொடுத்துட்டு 6 பேரையும் போட்டு தள்ளிடலாமா? எங்களுக்கு தகுந்த மாதிரி இது என்ன நீதிங்க? சரி, அவள் உயிருக்கு இழப்பீடு 2 லட்சம், அவள் மானத்திற்கு, அவள் ஈகத்திற்கு, அவள் பட்ட துன்ப துயரத்திற்கு, அவள் சிந்திய ரத்தத்திற்கு, அவள் வடித்த கண்ணீருக்கு என்ன செய்ய போறீங்க? எந்த வழியாக நீங்கள் பிறப்பின் அவதாரம் எடுத்தீர்களோ அந்த இடத்தை சிதைத்தான் அவன். பசி வந்த போது யார் குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு தாய் இருக்கிறாள் என்றால் அந்த குழந்தையினுடைய தாய் தூரமாக சென்றிருந்தால், பசிக்கு அழுகிறது என்றால் அவள் எவள் குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று பாலூட்டிய மார்பை அவன் கடித்து தின்றிருக்கிறான். நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். எப்போது வலிக்கும் உங்களுக்கு? எப்போது வலிக்கும்? இந்த ஒரு பெண்ணு உழைப்பதற்காக தனியே போக முடியலைங்க. படிச்ச பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க 3000 ரூபா 4000 ரூபா சம்பளத்துக்கு இந்த கடைக்கு வேலைக்கு போகுதுங்க. அந்த பிள்ளைங்க பாதுகாப்போடு தான் திரும்பி வருகிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சமூக ஊடகங்கள் எவ்வளவு மோசமான சித்தரிப்பை வைத்திருக்கிறது. பெண்கள் என்றாலே ஆபாசம் என்று கற்பித்து வைத்திருக்கிறார்கள். அவர் உடையை பார்த்தால் ஆபாசம், அவள் நடையை பார்த்தால் ஆபாசம், அவள் பின்னழகு ஆபாசம், அவர் முன்னழகு ஆபாசம். நாங்களும் மனிதர்கள் தானே. உங்களுக்கு இருக்கின்ற உணர்வுகளும் வலிகளும் எங்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். ஆண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்று சொல்லுகிறேன், உங்களுக்கு வலிப்பது போன்றுதான் பெண்களுக்கும் வலிக்கும் என்று சொல்லிக் கொடுத்து வளருங்கள். உங்கள் வீட்டில் தாயாக, அக்காவாக, தங்கையாக, பிள்ளைகளாக இருப்பவள் தான் உங்கள் கண்முன்னே நடமாடுகிற பெண்ணும் என்று புகட்டுங்கள். இளமை வேகம் இருக்கத்தான் செய்யும். பெண்ணை ஆணும் ஆணை பெண்ணும் கவரும் இயல்பில் தான் இயற்கை படைப்புகள் இருக்கு. ஆனாலும் அது யார் யாரிடம் இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து உணர்ந்து பாருங்கள். எவ்வளவு பெரிய அவலம் தெரியுமாங்க? ஒரு பெண் தனக்கு வந்து தனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு ஒரு ஜனநாயக நாட்டுல போராடுறது எவ்வளவு பெரிய அவலம் தெரியுங்களா? மன்னராட்சி காலத்துல கூட இதெல்லாம் இல்லைங்க.
மன்னராட்சி காலத்துல கூட ஒரு பெண் சுதந்திரமாக இருந்தாள். தனக்கு மாலை சூடும் கணவனை தான் தான் தேர்ந்தெடுத்தாள். தமிழன் அவ்வளவு மரபோடும் மாண்போடும் வாழ்ந்தான். நீதி சொல்லும் அரசனுக்கு நீதி தேவதையாக நின்று அறிவுரை புகட்டினாள் பெண். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறோம்? எங்களை வாழ விடுங்கடா அப்படின்னு போராடுறோம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? படிச்ச படிப்புக்கு வேலை கொடுக்கல, கடந்து போனோம். வாழ்ற நிலத்துல எங்களுக்கு வாழ்வதற்கான அங்கீகாரம் கொடுக்கல, கடந்து போனோம். அரசியல் உரிமை கொடுக்கல, கடந்து போனோம். வாக்கு செலுத்துகின்ற வாக்கு வங்கியாக வச்சிருந்தீங்க, மறந்து போனோம். இலவசங்களை சொல்லி சொல்லி ஏதோ ஆசை காட்டு இந்த பிள்ளைகளை அழுவும் போது முட்டாய் கொடுத்துற மாதிரி, இந்த டிவி வச்சுக்க, இந்த ஃப்ரிட்ஜ் வச்சுக்க, இந்த வாஷிங் மிஷின் இன்னும் கொஞ்ச நாள்ல வரும் அதெல்லாம், இந்த செல்போன் வச்சுக்க, இந்த மிக்சி வச்சுக்க, கிரைண்டர் வச்சுக்க, அதெல்லாம் சொல்லி வாக்கு கேட்டீங்க. சுய உதவி குழுன்னு ஒன்று வச்சு அதில் லோனு கொடுக்குறோம் என்று சொல்லி ஆசை வார்த்தையை காட்டி பெண்களுக்கான ஆசைக்கான ஒரு இருப்பிடமாக காமிச்சிங்க. விட்டு ஒழிச்சோம். வேலை வாய்ப்புல எங்களுக்கு ஒழுங்கான இடஒதுக்கீடு தரல, போனோம். சரி பரவாயில்லன்னு பார்த்தோம். ஆனா நிம்மதியாக மனித மாண்போடு பெண்களுக்கான பெண்மையின் அடையாளத்தோடு எங்களை வாழ விடுங்க. இந்த ஒரு மோசமான அரசு இவ்வளவு கேவலமான செயல்பாடுகளை எடுத்தது. இந்த பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கடலோடி பெண் என்பதற்காகவே நாங்கள் நிராகரிக்கப்படணுமா? Justice for Nirbhaya, justice for அவங்க, ஜஸ்டிஸ் ஃபார் இவங்கன்னு எல்லா சமூக வலைதளங்களையும் பரப்புனீங்களே, ஏன் ஜஸ்டிஸ் ஃபார் சந்தியா வரல, சந்திரா வரல, ஏன் வரல? எங்க அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி நிறைய பெண்ணியவாதிகள் இருக்கிறாங்க, நிறைய பெண்ணியவாதிகள் இருக்கிறாங்க. பெண்ணியத்துக்கான கோட்பாடுகளை நாங்க தான் உட்காந்து பக்கம் பக்கமா எழுதணும்னு சொல்றாங்களா? இப்ப எங்க போனாங்க? வாயில பப்புள் காம் போட்டு ஒட்டிட்டீங்களா? இல்ல பசகச வாங்கி வச்சு சிப்பு கிப்பு போட்டு விட்டாங்களா? ஏன் ஒருத்தர் பேசல? மாத சங்கங்கள், அந்த நடிகை அப்படி நடிச்சிட்டாங்க, இந்த நடிகை இப்படி நடிச்சிட்டாங்க, ஒருத்தர் வரல. நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை தான் இன்னைக்கு ராமேஸ்வரம், அடுத்தது மாநிலம் தழுவிய அளவுல. ஏன் காவல்துறை நாங்க சொன்னாதான் வழக்கு போடணும். அதான் இப்ப நாங்களே சொல்றோம். முதலமைச்சர்ல இருந்து நான் சொன்ன பேர் பட்டியல ஒண்ணு விட்டுறக்கூடாதுன்னா, இல்லைன்னா நீங்க போடுங்க வழக்க, ஒண்ணு விட்டுறாதீங்க. முதல் காரணம் ஃபர்ஸ்ட் போடும்போது எழுதி வைங்களேன், ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா முதல் குற்றவாளி முதலமைச்சர் பேரை சேருங்க. என்னைக்கு இந்த மதுக்கடைகளை மூடுறாரோ, கொலைக்கு காரணமே அதுதான். அவன் தான் தெளிவா சொல்றானே, நான் ஒரு வாரமாக இது திட்டமிட்ட படுகொலை. காவல்துறை விசாரிக்கும் போதே அவன் தெளிவா சொல்லிட்டான், நான் ஒரு வாரமாக அவர்கள் போவதை வருவதை நான் பார்த்து கொண்டிருந்தேன், நான் என்னோட செல்போன்ல ஆபாச வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்தேன், மது மயக்கத்துல இருந்தேன், கஞ்சா போட்டிருந்தேன், எனக்கு என்ன நடந்ததுனே தெரியல என்று அவன் தெளிவா சொல்கிறான். இது திட்டமிட்ட படுகொலை. தெளிவா எழுதுங்க, அவன் சொன்னதெல்லாம் கரெக்டா எழுதுங்க. 6 பேர்ல 2 பேர் மீது வழக்கு, 4 பேர் யாருக்கு சொந்தக்காரங்கன்னு தெரியல. மோடிக்கு சொந்தக்காரங்களா ஐயா ஸ்டாலினுக்கு சொந்தக்காரங்களான்னு தெரியல. எங்கிருந்து அந்த 4 பேர் ஒதுக்கப்படுறாங்க? எப்ப போராடின கூட்டத்துல ஓரமா நின்றுட்டு இருந்தவங்க பேர்லாம் எழுதி வச்சு வழக்கு போட்டிருக்கீங்க. சம்பந்தப்பட்ட 6 பேர் மீது வழக்கு போறது. உண்மையா சொல்ல போனா எங்க அண்ணன் முன்னாடியே சொல்ற மாதிரி ஒரு 10 நிமிஷம் நீங்க தாமதமா வந்திருந்தீங்கன்னா அவர் காணாம போனமா போயிருப்பாரு, கல்லை கட்டி கடல்ல இறக்கியிருப்பாங்க.
நீங்க சேட்டலைட் வச்சு தேடினாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? ஊர்ல இருக்கிற எல்லார் மீதும் வழக்க போட்டிருப்பீங்களே தவிர உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே ஏற்புடையதா இருக்கா? எந்த சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு போய் கொடுத்தாரோ அவர் மனசாட்சிக்கே அதை நான் விடுறேன். நீங்கள் அந்த உயிரை திருப்பி தர முடியாது, ஆனால் ஒரே ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க. இதுக்கு மேல தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் எந்த பெண்ணுக்கும் நடக்காது என்ற அங்கீகாரத்தை இவர்களால் கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்க முடிந்தா நீங்களே நிரந்தர முதலமைச்சரா இருங்க. நாட்டினுடைய மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய பெரிய சிக்கல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வர அவருக்கு கடிதம் எழுதிட்டு இருக்கிறார் சபாநாயகருக்கு, என்னன்னு இந்த உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக்கணும். அவர் வந்தோடனே இப்ப எல்லா சிக்கலும் சரியாயிடும். அப்படி நீங்கள் வந்தாவது, நீங்கள் அமைச்சராக மாறியாவது எங்களுக்கு ஒரே ஒரு உத்தரவாதத்தை கொடுங்கள். நாங்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை இழுத்து மூடிவிட்டு பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வோம். மாறாக பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை நடந்தால் உடனடியாக அந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுவோம் என்ற சட்டத்தை கடுமையாக்குன்ற வேலையை சட்ட திருத்தத்தை உடனே செய்யுங்க. சட்ட திருத்தம் செய்வீங்க, எங்க செய்வீங்க? கடலோர முறைப்படுத்த சட்டம் வந்தாக்கா நைட்டோட நைட்டா சட்ட திருத்தம் செஞ்சு ஆளுநர்கிட்ட கையொப்பம் வாங்கி கடலை விற்பதற்கான வேலையை செஞ்சீங்கல்ல, அதே போன்று மக்களுக்கு தேவையான ஒரு சட்டத்தையும் உடனடியாக நிறைவேற்றுங்க. சட்ட திருத்தத்தை கொண்டு வாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கான தனி நீதிமன்றம் இருக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான சட்டம் இருக்கு, குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கின்ற சட்டம் இருக்கு, பணியிடங்களுக்கு செல்லும் பாலியல் பெண்களை பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாப்பதற்கான சட்டம் இருக்கு. இவ்வளவு சட்டங்கள் இருந்தும், இவ்வளவு நீதிமன்றம் தனியா ஒண்ணு இருந்தும் ஏன் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையவே இல்லை? ஏன் குறையல? தண்டனைகள் கடுமையாக இல்லை. தண்டனைகள் கடுமையாக இருந்தாதான் தவறுகள் குறையும். இது இயல்பா இயல்பில். எத்தனை காலத்துக்கு? 6 மாத குழந்தையிலிருந்து தொடங்கி 60 வயது முதிய அம்மா வரைக்கும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. முந்தா நாள் நடந்த சம்பவம், மதுரைக்கு அருகாமையில ஒரு தாயையும் பிள்ளையையும் ஒரு வடமாநிலத்தவன் கொலை பண்ணிட்டு, பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணிட்டு சுதந்திரமாக இருசக்கர வாகனத்தில் சுத்தி திரிகிறான்னு பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தது காவல்துறை. அவனை பிடிச்சி உள்ள போடல, விளம்பரம் கொடுக்குறாங்க. அவர் வந்து இந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு, அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. முதல்ல எவ்வளவு வடமாநிலத்தவர் தமிழ்நாட்டுல இறங்குறாங்க அப்படின்ற டேட்டாவே தமிழ்நாட்டு தகவலே கிடையாது தமிழக அரசு. அப்ப யார் எந்த தவறை செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தண்டனைக்குரியவர்களா இல்லையா, எது ஒன்றும் கிடையாது. ஆதார் கார்டு கிடையாது, அவங்க எங்க இருக்கிறாங்க கிடையாது, தொலைபேசி கிடையாது. தமிழகம் முழுக்க புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல மட்டும் 70 விழுக்காடு இறால் தொழிற்சாலை சட்டத்துக்கு புறம்பாக அனுமதி இல்லாமல் இயங்கிட்டு இருக்கு. இதை இழுத்து மூடுவதற்கு இந்த வட்டாட்சியருக்கும் சரி மாவட்ட ஆட்சியருக்கும் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? அப்படி மூடி இருந்தாங்கன்னா அங்க அவங்க 6 பேரும் வேலைக்கே வந்திருக்க மாட்டாங்க. வேலைக்கு வந்திருக்கலன்னா இப்படி ஒரு துயர சம்பவமே நடந்திருக்காது. இது காரணம் முழுக்க முழுக்க வட்டாட்சியர். வட்டாட்சியரை 2வது அக்யூஸ்டா சேருங்க, மாவட்ட ஆட்சியரை 3வது அக்யூஸ்டா சேருங்க.
எவ்வளவு பெரிய ஒரு வன்மத்தை வைத்து அவன் பழி தீர்த்திருக்கிறான். நான் தொடர்ந்து அவங்களை கவனிச்சுட்டு இருந்தேன்றான். 40 வயது 45 வயதுக்கு மேற்பட்ட ஒரு அம்மா, தன் தாயாருக்கு ஒப்பானவள். அவன் அந்த துயர சம்பவத்துல ஈடுபட்ட அந்த வாயில கெட்ட வார்த்தையா வருது. அவனை நல்ல வார்த்தை சொல்லி பேசணும்னு மனசு வரல. அந்த நாய் கூட நன்றி உள்ளது, நாயின்னு சொல்லக்கூடாது. இந்த வெறி பிடித்த மிருகங்களுக்கு தன் தாயாருடைய வயது இருக்கும், ஒரு பெண்ணை இவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாக்குறோன்னு கிடைக்காம இவ்வளவு ஒரு துயர சம்பவத்தை செஞ்சிருக்கான். எல்லாரும் கடந்து போறீங்க. பாசி எடுப்பவர்களுக்கு என்று அமைப்பு இருக்கிறது, மீனவ சங்கங்கள் இருக்கிறது. எல்லாரும் ஒன்று திரண்டு வாருங்க. இந்த பிரச்சனைக்கு இல்லாம நாம் இருந்து என்ன செய்ய? நாம் இன்னும் ஒன்று திரண்டு போராட வேணாமா? தமிழகம் முழுமைக்கும் இந்த பிரச்சனையை முன்னெடுக்க வேண்டாமா? இனி ஒரு துயர சம்பவம் நடக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டாமா? வடக்கிலிருந்து வருபவர்கள் வேலை தேடி இங்க வர்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் இளைஞர்கள் படித்து விட்டு ஆண்டொன்றுக்கு வேலை இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கான வேலையை யார் உறுதி செய்வது? யார் உறுதி செய்வது? கேட்டா விடியல் அரசு 8 மணி நேரம் கரண்ட் இல்லை, அவன் புகஞ்சு போய் கிடக்குறான். தேர்தல் நேரத்துல தெரு தெரு போட்டு விட்டாங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. இன்னைக்கு எங்க ஊருக்கு நாகப்பட்டினம் வந்திருக்காரு, அவரை தாண்டி தான் நான் வந்தேன். ஒரு இடத்துலயும் அந்த பாட்டு ஓடலை. அங்கெல்லாம் 8 மணி நேரம் கரண்ட் இல்லை, அவன் கடுப்புல இருக்கான், தூக்கம் இல்லாம. இவர்கள் சொன்ன எது ஒன்றையும் நிறைவேற்றல. அருமை சொந்தங்களை புரிந்து கொள்ளுங்கள். பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மண்ணில் வசிப்பது நரகத்தில் வசிப்பதை விட மிக கொடுமையான ஒன்று. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் தமிழக அரசுக்கும் சரி, இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் சரி ஒன்றே ஒன்று கோரிக்கையா வைக்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக முதற்கட்டமாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதி, முறையான நீதி வழங்கணும். இது எப்படிப்பட்ட மண் தெரியுமா? நீதி காப்பதற்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காக, தமிழன் எவ்வளவு மாண்போடும் அறத்தோடும் வாழ்ந்தான் என்பதற்காக கடல்ல இருந்து நெய்தல் நிலத்திலிருந்து ஒருவன் மதுரைக்கு புறப்பட்டு சென்று நியாயத்தை கற்பித்து ஒரு மன்னனுடைய குடையவே சாய வைத்தாள் என்பது உண்மையானால், அந்த கண்ணகி பெரும்பாட்டினுடைய காற்றை நாங்கள் சுவாசித்தது உண்மையானால், இந்த மன்னன் இவரை சொல்லக்கூடாது, இவருடைய ஆட்சி அதிகாரத்தையும் சரிப்பதற்கான மிகப்பெரிய ஆயுதமாக நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை தான் மொத்த கண்ணகியின் வடிவமாக ஒன்று திரண்டு தமிழகம் முழுமைக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். நீங்கள் உண்மையை ஒத்துக்கொண்டு எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை, எங்கள் அக்காவிற்கான உயிர் போதலுக்கான அந்த பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த துன்ப துயரத்தை போக்குவதற்கான நீதியாக அவளுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவர்களை நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். நாங்க உங்களை கெஞ்சல கேட்கல, எங்களுக்கான உரிமை அது. நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். அவளுக்கான இழப்பீட்டு தொகையாக 1 கோடி ரூபாயை தமிழக அரசு வழங்குவதோடு அவள் குடும்பத்தில் உள்ளவருக்கு அரசு வேலை தந்து, தமிழக அரசு நாங்கள் வெட்கி தலைகுனிகிறோம், எங்களுடைய நிர்வாக திறமையின்மையினால் தான் இந்த சிக்கல் நடந்தது என்று பகிரங்கமாக நீங்கள் அறிக்கை விடணும். நீங்கள் பகிரங்கமாக அறிக்கை விடணும். இது போன்ற ஒரு சிக்கல் இனிமேல் நடக்காது என்ற அங்கீகாரத்தையும் நீங்கள் கொடுக்கணும்.
யார் யாரெல்லாம் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீதெல்லாம் நீங்கள் வழக்கு தொடுக்கணும். தமிழக முழுமைக்கும் உள்ள போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்தணும். எல்லாவற்றிற்கும் மேலாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். போதைப் பொருள் தடுப்பு என்றால் நீங்கள் கஞ்சா விற்கிறதும் சாராயம் விற்கிறதும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒயின் ஷாப்ல கொடுக்குற அந்த சரக்கு பாட்டெல்லாம் அமிர்தம் நினைச்சிட்டு பேசுறீங்க. அதுவும் போதைப் பொருள் தான் என்பதை உங்களுக்கு நான் உணர்த்துறேன். அதனால் மதுக்கடைகளை நிரந்தரமாக தமிழக அரசு கைவிடணும், இழுத்து மூடணும். இந்த போன்ற கோரிக்கைகளை இங்க இருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் நடத்தக்கூடிய வாயிலாகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை சார்பாகவும் வடக்கிலிருந்து வேலை தேடி வரக்கூடியவர்களுக்கான வேலை நிர்ணயம், எந்த இடத்துல பணி செய்யறாங்கன்ற அந்த பணி ஆணை, அங்கிருந்து வர்றவங்களுக்கான நுழைவு சீட்டு, இதை எல்லாத்தையும் சரியாக பரிந்துரைப்பதற்கான அலுவலர், இவற்றை எல்லாம் சரி செய்யணும். இது போன்ற கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கிறோம். இதையெல்லாம் செவிமடுக்காது, நீங்கள் மக்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளாது திராவிட மாடல் என்ற விளம்பரத்தை சொல்லி அரசியல் செய்வீர்களே, ஆனால் சீமானின் மாடலை நீங்கள் விரைவில் பார்ப்பீர்கள் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி. அந்த இறந்த அவளுடைய வேதனைக்கு எங்களால் வருத்தத்தை தவிர வேறொன்றும் சொல்ல முடியவில்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நாங்கள் சரியான பதிலடியை உடனே செய்திருப்போம். இப்பவும் ஒன்று கெட்டு போகவில்லை அக்கா. உங்கள் ஆத்மாவிற்கு நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கான நீதியை பெற்றுத்தரும் வரை இது போன்ற ஒரு துயர சம்பவம் இனிமேல் இந்த மண்ணில் நடக்காமல் பாதுகாப்பதோடு உங்கள் நீதியையும் பெற்றுத்தந்து இந்த மண்ணில் பெண்களை பாதுகாப்பாக நடமாட வைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். எங்கள் அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் அரசு கட்டில் அமர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லச் செய்து, விவசாயிகளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்க செய்து, அடிமட்ட மக்களுடைய உயர்வை மிக பெரிய அளவில் நாங்கள் தலைநிமிர்த்த செய்வோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ் மக்களுடைய வாழ்வும் தமிழ் மக்களுடைய வளமும் வளர்ச்சி பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் முன்னெடுப்பதற்கான கள அரசியலில் உங்களை போன்ற பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். இனிமேல் நீதிக்காக போராடுகின்ற ஆர்ப்பாட்டங்கள் எங்கும் நடக்கா வண்ணம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஆட்சி கட்டில் அமரும் காலம் வரும். நீதி நிச்சயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.